வரும்போது, ஒரு பலவீனம் வரும்போது, ஒரு குறைவு வரும்பொழுது கர்த்தர் என்ன விரும்புகிறாரு? தன்னுடைய வல்லமையை இதிலே நான் விளங்க பண்ண விரும்புகிறேன். எதெல்லாம் குறைவா இருக்குதோ, சபைக்கு ஏதாவது புரியுதா? எதெல்லாம் குறைவா இருக்குதோ, எதெல்லாம் உன்னால மேற்கொள்ள முடியாதபடிக்கு இருக்குதோ, அதிலெல்லாம் தேவன் அந்த குறைவுகளிலெல்லாம் ஒன்று நினைக்கிறாரு. இதுல அவன் வாழ்க்கையில எனக்கு நான் ஒரு அற்புதத்தை காண்பிக்கணும்னு விரும்புறேன். அப்ப பிரச்சனை வருதுன்னா ஒன்றும் கவலைப்படாதீங்க, புரிந்து கொள்ளுங்க. தேவன் தன்னுடைய வல்லமையை உனக்கு காண்பிக்க விரும்புகிறார். தேவன் தன்னுடைய வல்லமையை உனக்கு காண்பிக்க விரும்புகிறார். அநேகருக்கு முன்பாக சாட்சியாக, அநேகருக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்லும்படியாக. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. அதனால தான் பவுல் சொல்லுகிறார், நான் ஒவ்வொரு முறை பலவீனப்படும் பொழுதும் அவர் கிருபை என்னை தாங்குகிறபடியினால் என் பலவீனத்துல நான் சந்தோஷமா இருக்கிறேன். என்